ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ளவுஸ் தைக்கிறேன் பாருங்கள். இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ போடலாம் இருக்கேன் ப்ளவுஸ் தைக்கிறது. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் அபிப்பிராயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு. ஓகே, ஷேப்பெல்லாம் பிடிச்சிட்டேன். இந்த பாருங்கள், டாட்லாம் பிடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த பட்டியில் வச்சு அட்டாச் பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், பட்டியில் வச்சு அட்டாச் பண்ண போகிறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த சைடு பட்டியும் அட்டாச் பண்ணணும். இப்போது இந்த பட்டியை இப்படி திருப்பிட்டு நல்லா இப்படி கீறிக்கணும். கீறிட்டு இப்படி திருப்பி வச்சு மேலே ஒரு ஓரமாக தையல் போடணும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி கீறிட்டு இந்த சைடும் ஓரமாக ஒரு கொஞ்சம் கேப் விட்டா மாதிரி தையல் போடணும். பாருங்கள், ரெண்டும் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், பட்டி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஐ பட்டியும் ஊக்கு பட்டியும் வைக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஊக்கு பட்டிக்கும் இந்த பீஸு, இது வந்து ஐ பட்டிக்கும் துணியில் எடுத்திருக்கேன், இது லைனிங்கில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது வந்து லெஃப்ட் சைடு வர்றது வந்து இது ஐ பட்டிக்கும், ரைட் சைடு வர்றது வந்து ஊக்கு பட்டிக்கும் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்ட்டு. இங்கே லைட்டாக ஒரு ப்ளீட் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து உள் சைடு வச்சு அடிச்சுக்கணும் ஐ பட்டிக்கு. அப்போ தான் மேலே வரும் ஐ. பாருங்க, லெஃப்ட் சைடில் உள் சைடு வச்சு அடிக்கணும். இது வந்து பீஸில் கொடுத்துருக்கேன், அது மட்டும் லைனிங்கில், ஊக்கு பட்டி மட்டும் லைனிங்கில் கொடுத்துருக்கேன். இப்போது இதுக்கு மேலே ஒரு தையல். சரியாக தெரியுதா இல்லையா தெரியல உங்களுக்கு. பாருங்க, ஐப்பட்டி பாருங்க. இங்கே வந்து பார்த்துங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், பட்டி தைச்சிட்ட பிறகு ரெண்டும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது பாருங்கள். டாட்டு இந்த இது பட்டி எல்லாம் பக்காவாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அப்புறம்.